வணக்கம் நண்பர்களே, இது நம்ம தையல் துறை யூடியூப் சேனல். இது நான் உங்கள் இளையராஜா. என்ன அப்படின்னா, எதுக்காக சிரிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஒன்றும் இல்லை. இந்த டேப் வந்து நம்ம வந்து ஒரு டாக்டர் எப்படி டெட்டஸ்கோப் தலையில் கழுத்தில் போட்டிருப்பாங்களோ அது மாதிரி நம்ம வந்து ஒரு பெருமையாக இதை நம்ம வந்து போட்டுக்கலாம். நம்மளும் வந்து மக்களோட பயணிக்கிற துறை தான் இந்த தையல் துறையும். மக்களுக்காக தான் நம்மளும் வந்து நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணுறோம். மக்களுக்காக தான் நம்ம வந்து இந்த பணியை வந்து நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். மக்களோட இணைந்து சேர்ந்து பயணிக்கிற மாதிரியான நிறைய துறைகள் இருக்கிற மாதிரி நம்ம தையல் துறையும் மக்களோட சேர்ந்து தான் நம்ம பயணிச்சுட்டு இருக்கோம். அதனால அதே மாதிரி நம்ம வந்து எவ்வளோ விஷயங்கள் நுணுக்கங்கள் வாய்ந்தது, இந்த ஒரு ஒரு விஷயம் இன்ச்சு இந்த டேப் வந்து ஒரு ஒரு இன்ச்சு பை இன்ச்சு பை நம்ம ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம பார்த்து பார்த்து அளவுகள் எடுத்து அதுக்கு அப்படியே அளவுகள் வச்சு கட் பண்ணி தைக்கும் பொழுதும் சரி பார்த்து பார்த்து செய்யறதுனால இது நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு தேவையான இதாக இருக்குது. கழுத்தில் வந்து நம்ம பெருமையாக நானும் ஒரு தையல் துறையை சார்ந்தவங்க தான் அப்படின்னு சொல்லி நீங்கள் கழுத்தில் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக போட்டுக்கோங்க. அதுதான் நான் உங்களுக்கு ஒரு சிகிச்சை மாதிரி மகிழ்ச்சியோட உங்களுக்கு நான் இதை சொல்கிறேன். இப்போ வந்து ஒரு princess cut blouse, boat neck princess cut, boat neck with princess cut, இந்த ப்ளவுஸு தான் வந்து நம்ம கட் பண்ண போகிறோம். போட் நெக்குன்னும் போது நமக்கு வந்து ஷோல்டர் வந்து ரொம்ப பெரிய அளவில் மைனஸ் பண்ண வேண்டிய தேவை இருக்காது. ஷோல்டர் முழு ஷோல்டர் எடுத்திருக்கோம். முழு சில பேர் பார்த்தீங்கன்னா போட் நெக்கில் முழு ஷோல்டர் அப்படியே வைப்பாங்க. போட் நெக் வச்சா முழு ஷோல்டர் வச்சிடணும் அப்படின்னு நம்ம அப்படி வைக்கிறது இல்லை. எவ்வளவு ஷோல்டரு வந்து நம்ம கழுத்தோட ஆழம் எவ்வளோ இறக்குறோமோ அந்த அளவுக்கு முழு ஷோல்டர்லேருந்து மைனஸ் பண்ணியே ஆகணும் இறக்கும் பொழுது. அதாவது இப்போ ஒரு நெக்கு ஏதாவது ஒரு நெக்கு வந்து இறங்கி ஒரு நெக்கு அப்படியே ஹையாக நெக்கு அப்படின்னா நம்ம மைனஸ் பண்ண தேவையில்லை. ஆனால் போட் நெக்குன்னும் பொழுது பேக் நெக்கு ஃப்ரண்ட் நெக்கு ரெண்டுமே ஒரே லெவலாக பண்ணுவோம். இல்லை ஒரு பேக் பேக் நெக் வந்து போட் மாதிரி வைக்க சொல்லுவாங்க, ஃப்ரண்ட் நெக்கு லோவாக சொல்லுவாங்க. சிலர் ஃப்ரண்ட் நெக் வந்து போட் நெக்கை வைக்க சொல்லி பேக்கை வந்து லோவாக கேட்டிருப்பாங்க. அந்த ஸ்டைல் எப்படி வேணாலும் வரும். ஆனால் எது மேலே இருக்கோ அந்த நெக்கு போட் நெக்கு அளவில் வந்துட்டாலும் போட் நெக்குன்றது என்ன, ரெண்டரை இன்ச்சு மூணு இன்ச்சு மூன்றரை இன்ச்சு இந்த உயரத்தில் வரும். அது உயரத்தில் ரெண்டு ரெண்டரை மூணு மூன்றரை வந்தாலும் அதுவும் வந்து இறங்குறதுனால அந்த இறக்கத்துக்கு தகுந்த மாதிரி விரியத்தன்மை வரும். அப்போ நம்ம வந்து அந்த எடுத்த சோல்டர் அப்படியே முழு சோல்டர் வச்சோம் அப்படின்னா அது சரியா வராது. அப்போ அதையும் நம்ம வந்து எவ்வளவு தூரம் அந்த விரியத்தன்மை இருக்கோ அந்த அளவுக்கு மட்டும் மைனஸ் பண்ணுங்க. நம்ம வந்து மற்ற இதில் வைக்கிற மாதிரி அதிகப்படியான ஒரு ரெண்டரை மூணு மூன்றரை அப்படி வைக்கிறது இல்லை. நம்ம எந்த ஒரு கட்டிங்காக இருந்தாலுமே ஒரு முறையாக தான் நம்ம வந்து பண்ணுவோம். எவ்வளவு தேவை, எவ்வளவு இது, இந்த இதுக்கு எவ்வளவு மைனஸ் பண்ணணும், இவங்களுடைய சோல்ட்ரு முழு சோல்ட்ரு என்ன, இவங்களுக்கான கழுத்துக்கான அளவு என்ன, அந்த முழு சோல்ட்ருலேருந்து எவ்வளவு நம்ம மைனஸ் பண்ண போகிறோம், இவங்க கேட்டுக்கிற அளவு என்ன, இவங்களுடைய மேல்பாடி என்ன, இதெல்லாம் நம்ம பார்த்து தான் இவங்களுடைய ஆம்கூர் அளவு என்ன வருது, இப்படியான அளவுகளெல்லாம் நம்ம பார்த்து பார்த்து ஒரு ஒரு விஷயத்தையும் கணக்கெடுக்குள்ள ஒரு கணக்கீடு போடணுமா. இவங்களுடைய மேல்பாடியோட அளவு வந்து இவங்களோட சைஸ், இவங்களோட பாடி சைஸ் என்னவா இருக்கு, முப்பத்தாறு டு நாற்பத்தி நாலா, அதோட பெரிய சைஸா இல்லை அதோட குறைவான சைஸா, இப்படி ஒரு ஒரு விஷயத்தையுமே நம்ம வந்து ஒரு சரியான வழிமுறையோட நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஓகேவா? இப்போ ஆன்லைன் கிளாஸுக்கு நம்ம இதை தான் எடுத்துட்டு இருக்கோம். ஆன்லைன் கிளாஸும் போயிட்டு இருக்கு. சிறப்பான ஆன்லைன் கிளாஸ் நம்ம வந்து விரிவாக வந்து நம்ம பேக்கேஜ் முறையிலையும் கொண்டு போயிட்டு இருக்கோம். குரூப்லையும் நம்ம நார்மலாக குரூப்லையும் வந்து ஒரு முந்நூறுரூவா மட்டும் பணம் கட்டி படிக்கிற மாதிரி ஆன்லைன் கிளாஸில் வந்து கேள்விகளை கேட்குற மாதிரியான ஒரு வாய்ப்பும் கொடுத்துருக்கோம். நம்ம அதையும் நிறைய நண்பர்கள் சகோதரிகள் வந்து பயன்படுத்திக்கிறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் நண்பர்கள் குரூப்பாகவும் நம்ம வந்து தையல் துறை குரூப் நம்ம வச்சிருக்கோம். அதுலேயும் கேள்விகள் கேட்கலாம், எல்லாமே பண்ணலாம். அதுலேயும் நம்ம வச்சிருக்கோம். யாருக்கு எப்படியோ அவங்களோட பொருளாதார தேவைக்கு தகுந்த மாதிரியும் நம்ம வந்து வச்சிருக்கோம். அவங்களோட பொருளாதார தேவை நல்லாவே வந்து சிறப்பாகவும் நம்ம தையல் கற்றுக்கணும். பொருளாதாரம் வந்து எனக்கு முக்கியம் இல்லை, நான் அது நான் வந்து பெரிய லெவலுக்கு நம்ம வரணும், அப்போ நான் வந்து நல்லபடியாக நான் நல்லாவே ஃபீஸ் கட்டி நல்லா நல்லா தெரிஞ்சுக்கணும், நிறைய விஷயங்கள் வந்து சீக்கிரமாகவும் தெரிஞ்சுக்கணும், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம அந்த பேக்கேஜ் முறையை நம்ம வச்சிருக்கோம். அப்போ ஒரு ஒரு விஷயத்துக்குமே நம்ம தேவைப்படுறவங்க எப்படி வேணுமோ அதை எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. சில பேர் இவ்வளவு அதிகமாக இருக்குது ஃபீஸ், நீங்கள் யூடியூப்லேயே நல்லா சொல்லித் தரீங்க, ஆனால் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா இந்த பேக்கேஜுக்கெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இந்த பேக்கேஜ்ன்றது நம்ம வந்து அதை இப்போ நான் வந்து சின்னதாக ஒரு தெளிவுபடுத்திடுறேன். பேக்கேஜ்ன்றது என்ன அப்படின்னா, ஒருத்தவங்க வந்து கடை வச்சு நடத்துகிற அளவுக்கான விஷயத்தை அவங்கள நம்ம திறமையாக உருவாக்கி கடை வச்சு நடத்துறதுக்காக நம்ம வந்து ஒரு நம்ம தொழிலை வந்து நம்ம கலையை வந்து நம்ம எவ்வளோ விஷயங்கள் வந்து நம்ம கற்றுக்கிட்ட விஷயங்களை சிறப்பாக நம்ம சொல்லித் தரணும் அப்படின்னு சொல்லி தந்துட்டு இருக்கோம். பேக்கேஜ் போது நம்ம சிறப்பு கவனம், கூடுதல் கவனம், சிறப்பு கவனம் செலுத்தி அவங்களுக்கான நேரங்கள் தனியாக ஒதுக்கி அவங்களோட தேவைக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து அவங்க எப்படி, ஏன்னா வெளிநாட்டு நண்பர்கள் நிறைய படிக்கிறாங்க, உள்ளூர்லேயும் வந்து இப்போ பொட்டிக்கு வைக்க போகிறோம், நம்ம ஒரு கடை வைக்க போகிறோம், நான் வந்து ஒரு கஸ்டமர் தைச்சு கொடுக்கணும், ஏற்கனவே நிறைய கம்ப்ளைண்ட்டுகள் வந்துட்டு இருக்கு, எனக்கு வந்து கெட்ட பேராக வந்துட்டு இருக்கு, நான் நல்லா வந்து சிறப்பாக செஞ்சு தரணும், நிறைய விஷயங்கள் எனக்கு வந்து பிடிபட மாட்டேது, யாரும் போய் கேட்டால் கூட கற்று தர மாட்டேங்கிறாங்க, நான் போய் இப்போ கிளாஸுக்கு போனால் கூட முறையாக பணம் வந்து சரியாக பணம் எவ்வளோ பணம் கட்டினாலுமே எனக்கு சரியாக சொல்லித் தரல அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ஏக்கத்தோட நிறைய பேர் தாகத்தோடு இருக்காங்க இல்லையா? அவங்களுக்காக தான் நம்ம வந்து இந்த மாதிரி சிறப்பாக வந்து இந்த மாதிரி பேக்கேஜ் முறையை நம்ம கொண்டு வந்திருக்கோம். நேரடி பயிற்சியில் நம்ம எவ்வளோ விஷயத்த கையாளுறோமோ அதை அப்படியே வந்து ஆன்லைன் கிளாஸ்லேயே கொண்டு வரோம். அவங்களுக்கான நேரத்தை ஒதுக்கி அதுக்காக பண்ணுறோம். அப்போ அதுக்கு ஒரு பொருளாதார தேவை நமக்கு வந்து இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. அதனால தான் நம்ம வந்து அதுக்கான கூடுதல் ஃபீஸாக வச்சு பண்ணுறோம். மதிப்பு அந்த அதுக்கான மதிப்பு தெரிஞ்சவங்களுக்கு அது தெரியும், சரியா? அது மதிப்பு அது தெரிஞ்சதுனால, ஏன்னா நான் வந்து எல்லாருக்குமே நம்ம வந்து கமல் எல்லா நேரத்துலையும் அவங்க சொல்ல முடியாதுன்றதால நான் வீடியோவும் சொல்லுவோம் அப்படிங்கிறத வீடியோல அவங்களுக்கு சொல்றேன். அதோட இதோடைய மதிப்பு வந்து தெரிஞ்சவங்க உணர்ந்தவங்களுக்கு வந்து இந்த காசுன்றது பெரிய விஷயமா தெரியாது. ஏன்னா நமக்கும் அதுக்கு அந்த நேரத்தை வந்து இப்போ பதினெட்டு வாரம் நம்ம வந்து அதை எடுக்கிறதாக போயிருக்கோம். ஒரு பிளவுஸ்க்கு மட்டுமே பதினெட்டு வாரங்கள் எடுக்க போறோம். அப்போ அந்த பதினெட்டு வாரத்துல வந்து எல்லாமே வந்து அவங்க ஒரு பிளவுஸ்ல ஸ்பெஷலிஸ்ட் ஆயிடுவாங்க. பிளவுஸ்னா இந்த பிளவுஸ்னா அவங்க பிளவுஸை பொறுத்தளவுக்கு உடம்புல அளவு எடுத்தாலும் சரி, பாடி அளவு எடுத்தாலும் சரி, அதாவது பாடி மெஷர்மெண்ட் பிளவுஸ்ல இருந்து அளவு எடுத்து செஞ்சாலும் சரி, அளவு பிளவுஸ் கொடுத்தாலும் சரி, அது எப்பேற்பட்ட அளவுகள் இருந்தாலும் சரி, அதுதான் நம்ம வந்து முக்கியமானது. இந்த உடல் அளவு வந்து எப்படிப்பட்ட அளவுகளாக இருந்தாலும் நம்ம செஞ்சிருவோம். மாறுபட்ட உடல் அளவு, சின்ன அளவு, பெரிய அளவு, பெரிய இதாக இருந்து ஒல்லியானவங்க, குண்டானவங்க, டிஃப்ரெண்டான அளவுகள், சோல்டு சின்னதாக இருந்து உடம்பு பெரிய அளவு இருந்து மேல்பாடி அளவு அதிகமாக இருந்து சின்னதாக இருந்து நடுப்படி அளவு கூடுதல் குறையா இருந்து இடுப்பளவு சின்னது, எப்படியான அளவுகளாக இருந்தாலும் சரி துல்லியமாக நம்ம கணக்கு போட்டு செய்யறோம். அதே மாதிரி ஒரு அளவு பிளவுஸ் கொடுக்குறாங்கன்னா அந்த அளவு பிளவுஸ் வந்து எப்படிப்பட்ட மாஸ்டர் செஞ்சிருப்பாங்க, ரொம்ப எவ்வளவு திறமையான மாஸ்டர் செஞ்சிருப்பாங்க. அவர் ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் அறுபது வருஷம் அனுபவசாலி கூட இருப்பார். அவர் அவர் வந்து ஒரு அவர் ஊர்னதான் ரொம்ப ஊறி போன ஒரு மாஸ்டர் கூட அதை கட் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப அதுல ரொம்ப ஆராய்ச்சி பண்ண மாஸ்டர் கட் பண்ணியிருப்பாங்க. அந்த பிளவுஸ் நம்ம கையில வரும். அப்ப நம்ம வந்து அதை சொதப்பிடக்கூடாதுல்ல. அந்த பிளவுஸை வந்து நம்ம அப்படியே அவங்க என்ன பிளவுஸ் அளவு கொடுத்தாங்களோ அந்த பிளவுஸ் அப்படியே நம்ம செஞ்சு தரணும், ஒரு மாற்றம் கூட இருக்கக்கூடாது. அப்ப அதுக்கான அதை எப்படி நம்ம செய்யணும், அதை எப்படி நம்ம விஷயத்தெல்லாம் எப்படி கண்டுபிடிச்சு அவங்க எப்படி என்ன மெத்தடை பயன்படுத்தியிருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சு செய்யணும். இதுதான் நம்ம ஒரு ஒருத்தர். அதே மாதிரி அந்த ப்ளவுஸ் எனக்கு வந்து போட்டு கட் பண்ணி கையால் தெரியல, அதோட பழக முடியல, நான் வந்து அதை எனக்கு அளவு எடுத்து பாடியை எப்படி நம்ம அளவு எடுத்து செய்யறது எனக்கு கொஞ்சம் எளிமையாக இருக்குது, அளவு வச்சு செஞ்சது எனக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ இந்த ப்ளவுஸ் அளவு ப்ளவுஸ் கொடுத்தாலும் அதை நம்ம அளவு எடுத்து செய்யணும். அப்போ அதுக்கான சிறப்பான வழியும் அது ஈஸியான மெத்தேடும் ப்ளஸ் சரியான மெத்தேடும் அதுக்கான வழிமுறைகள் நம்ம வந்து அதை ஒரு வரைபடத்தோட வச்சு அதை எந்த ஒரு மாற்றமும் ஆயிடக்கூடாது. அந்த ப்ளவுஸ் நம்ம அளவு எடுத்திருந்தாலும் அதுக்கப்புறம் அளவு ப்ளவுஸ் தேவையில்லை. நம்ம கையில் அந்த வரைபடத்தில் எல்லாமே ஒரு ஒரு அங்குலம் அங்குலமாக எல்லாத்தையும் அளந்து ஒரு விஷயம் கூட மாறிடாம எல்லாமே அதே மாதிரி செஞ்சு அவங்களுக்கு எந்த ஒரு மாற்றமும் தெரியாம அப்படி கரெக்டாக அந்த பர்ஃபெக்டாக அந்த ப்ளவுஸ் மாதிரியே செஞ்சு கொடுத்து, அப்போ இது மாதிரிலாம் நம்ம சிறப்பு கவனம் செலுத்தி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணும் பொழுது இந்த ஒரு பணம்ன்றது வந்து நீங்கள் வந்து ரொம்ப பெருசாக எதுவும் நினைக்கக்கூடாது. ஏன்னா நிறைய சகோதரிகள் வந்து என்கொயரி நிறைய வருது. வந்துட்டு அவங்க என்னன்னா நிறைய இடத்துல அவங்க கொடுத்து ஏமாந்ததுனால அவங்களோட இயல்பா உண்மை அதுக்கு கரெக்டு தான், அவங்க ஃபீல் பண்றது யோசிக்கிறது எல்லாமே கரெக்டு தான். நிறைய இடத்துல ஏமாந்ததுனால இது நம்ம இவங்ககிட்டயும் கொடுத்துட்டோமா எப்படியோ என்னமோ அப்படின்னு நினைக்கிறாங்க. கரெக்டு தான். அதுக்கு தான் நாங்கள் சொல்லியிருக்கோம். என்ன சொல்லிடுறோம், ஒரு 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 தனித்தனியாக பிரிவு பிரிவாக வச்சிருக்கோம். அதில் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு தனியாக பணம் கட்டி படிங்க. அதுல உங்களுக்கு மனத்துல மனதுல வந்து உங்களுக்கு எவ்வளோ ஒரு தூரம் நம்பிக்கை வந்துட்டு பாருங்க. அதுல பார்த்துட்டு அதுக்கப்புறம் தொடரலாமா, தொடரும் பொழுது அதோட மீதி அதோட பேலன்ஸுக்காக மீதி கட்டுங்க. இப்ப தனித்தனியா கட்டி படிக்கிறவங்களும் இருக்கு. எனக்கு இதுதான் தேவை இதுதான் தேவைன்றது இருக்கு. எனக்கு மொத்தமா வேணும்னாலும் பேக்கேஜ்ல ஒரு ஆஃப் நம்ம அதுல பாதி ரேட்ல நம்ம என்னென்ன தனித்தனியா கட்டும் படிக்கும் பொழுது எவ்வளவு வருமோ மொத்தமா அது இந்த பதினெட்டு வாரத்துல நம்ம எடுக்க வேண்டிய அளவுகளை இந்த கிளாஸுங்களை பிளவுஸ்லயே அதுல பாதியை கட்டி நம்ம படிக்கிற மாதிரியான வழிமுறை கொடுத்துருக்கோம். இதெல்லாம் நம்ம வந்து சாதாரணமா வந்து நம்ம பழகிடல இல்லையா? அப்போ சாதாரணமா உங்களுக்கு வந்து அந்த ஒரு கஷ்டங்கள் தெரிஞ்சிடாம சரியான வழிமுறைகளை நம்ம சொல்லித் தரணும் பொழுது அப்ப அதுக்கு குரு தட்சணை கண்டிப்பா நீங்க கொடுத்து தான் ஆகணும். அப்படின்னும் போது மீனை பிடிச்சு கொடுக்கறத விட மீன் பிடிக்க கத்து கொடுத்துருங்க. அவர் எப்பெல்லாம் பசி எடுக்குதோ அப்பெல்லாம் அவர் மீன் பிடிச்சு சாப்பிட்டுப்பாரு. அதுக்கப்புறம் குரு தேவையில்லை. கரெக்ட் தானே? அந்த குரு வந்து அதுக்கப்புறம் வந்து எதிர்பார்க்க தேவையில்லை. அப்போ ஒருத்தருக்கு வந்து எது எப்படியான முறைகளை சொல்லிக் கொடுக்கணும், எப்படியான பயிற்சிகளை சொல்லிக் கொடுக்கணும். திரும்ப திரும்ப இவர் இல்லாம இந்த குரு இல்லாம இந்த இவர் நம்ம அடுத்தவங்க துணை இல்லாம நம்ம அடுத்த வழி மேம்பட்டு போக முடியாதுன்னா அது எதுக்கு கிளாஸ், அதுக்கு எதுக்கு மாஸ்டர், அதுக்கு எதுக்கு வாத்தியாரு, தையல் வாத்தியாருன்றதெல்லாம் எதுக்கு தேவையில்லை இல்லையா? அப்போ அந்த பாடம் முடிச்சுட்டு ஏதோ ஒன்று டவுட் வேணா வரலாம். அதுக்கப்புறம் புது வித்தியாசமான அளவு அளவுகள் வரும்பொழுது ஏதோ ஒரு வித்தியாசமான நம்ம எடுக்காத ஒரு விஷயங்கள் வந்திருந்தா அப்போ வேணா ஏதாவது ஒரு டவுட் வரலாம். ஆனா அதுக்கப்புறமும் வந்து எப்பவுமே இந்த நம்ம போய் படிச்சுட்டு வந்து ரெண்டு வருஷம் படிச்சோம், ஒரு வருஷம் படிச்சோம், ஆனாலும் எனக்கு இந்த மாதிரியே வந்துட்டு இருக்கு, டவுட் இருக்கு, எனக்கு வந்து பயமா இருக்கு, நான் கட் பண்றதுக்கு ஒரு கஸ்டமர் செஞ்சு கொடுக்கறதுக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்கன்னா அப்ப அது என்ன வழிமுறையா இருக்கும்? அப்ப அது எப்படி நம்ம அந்த மாதிரி இல்லை, நம்ம வந்து அனுபவ பாடம் அனுபவப்பட்டுட்டோம். அந்த எவ்வளவு அனுபவப்பட்டோமோ அந்த பாடத்தை தான் நம்ம எடுக்கிறோம். அப்ப இதுக்கு வந்து அந்த விஷயத்த வந்து க பேசவே கூடாது. அந்த காசு விஷயத்தன்றதை பேசவே கூடாது. ஏன்னா எவ்வளவு காசு கொடுத்தாலும் சொல்லித்தரதுக்கு யாரும் தயாரா இல்லை. சரியான விஷயத்த அவங்களுக்குள்ள நம்ம மேம்பட்டா போதும், நம்ம வந்து நம்ம திறமையா இருக்கணும், யாருக்கும் நம்ம இந்த நம்மளோட விஷயத்த சொல்லி கொடுத்துடக்கூடாது, நம்ம நுணுக்கங்களை அப்படின்னு நினைக்கிறவங்க தான் எல்லாருமே இருப்பாங்க. ஆனா நம்ம வந்து ஒரு குரு இடத்துக்கு வந்துட்டோம், ஒரு குரு ஸ்தானத்துக்கு வந்துட்டோம், ஒரு வாத்தியாரா இருக்கோம் அப்படின்னா அந்த இடத்துல உண்மையாக இருக்கணுமே நம்ம நினைக்கிறோம். இதுதான் நம்மளுடைய இது. ஓகேவா? சரி, இப்போ பார்த்தீங்கன்னா போட் நெக் பிரின்சஸ் கட்டு, இதில் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நார்மலாக ஒரு ரெகுலர் ப்ளவுஸ் கச்சோலி ப்ளவுஸ் வச்சு நம்ம கீழ்பாடியெல்லாம் அளவெல்லாம் வச்சு கட் பண்ணுறதுக்கும் இது கொஞ்சம் எளிமையாக நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். ஓகேவா? இது வந்து பிரின்சஸ் கட்டுன்றதுனால கீழ்பாடி அளவு நம்ம கணக்கில் எடுக்கல. ஆனால் இவங்களுக்கு நான் அளவு எடுக்கும் பொழுது கீழ்பாடி அளவு எடுத்தேன். கீழ்பாடி எடுக்கிற அளவு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. எடுக்கிற அளவு வாய்ப்பு கீழ்பாடி அளவு எடுக்கலாம். இடுப்பளவு எடுக்கும் பொழுது அப்படியே கீழ்பாடி அளவு எடுக்கிறதுக்கு முடிஞ்சுது. அதனால எடுத்துட்டேன் நான். அப்போ இருபத்தி அஞ்சு இதில் இடுப்பளவு இருக்குது, அதே இருபத்தஞ்சில் தான் கீழ்பாடியும் வந்தது. அப்போ நம்ம ஆனால் அப்ளை பண்ணும்பொழுது அதை இடுப்பில் வைக்கிறது, இடுப்பில் வந்து எந்த ஒரு மாற்றம் பண்ணாமல் அப்படியே நம்ம வைப்போம். ஆனால் கீழ்பாடிக்கு நம்ம அப்படியே வைக்க மாட்டோம். ஒரு அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு கூடுதலாக வச்சா அது ஃபிட்டிங் நல்லா இருக்கும். எப்படி நம்ம மேல்பாடி நடுப்பாடிக்கெல்லாம் வந்து எடுத்த அளவு வைக்காம அதுலேருந்து ப்ளஸ் மைனஸ் பண்ணுறோமோ, எது எது பார்த்து நெக்கெல்லாம் பார்த்து ப்ளஸ் எல்லாம் பண்ணுறோமோ அது மாதிரி பண்ணியிருக்கோம். இப்போ வந்து இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் நெக்கு பேக் நெக்கு மூணு மூணு இன்ச்சு தான். ஃப்ரண்ட் நெக்கும் பேக் நெக்கும் மூணு மூணு இன்ச்சு தான். இப்போ இந்த பிரின்சஸ் கட் ப்ளவுஸ் இதை நம்ம வந்து இப்போ பார்த்துடலாம். தெளிவான ஒரு பார்வையாக நம்ம பார்க்கலாம். இதில் உள்ள அளவுகள் எல்லாத்தையுமே நம்ம உங்களுக்கு எளிமையாக ஈஸியாக சொல்லி கொடுத்துட்டு அப்படியே கட்டிங்குள்ளே போகலாம். அடுத்தது அப்படியே கட்டிங் தான் பண்ண போகிறோம். இப்போ நான் வந்து இதை வந்து அளவுகளை எப்படி நம்ம அதை பிரித்தேன் அப்படிங்கிறத எளிமையாக ஈஸியாக உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்றேன். ஏன்னா பெரிய கணக்கீடுகள்லாம் தேவையில்லை. இதோட நெக்கு அளவு எவ்வளவு என்னன்றதை அப்படியே உங்களுக்கு சொல்லிட்டு அப்படியே நம்ம அடுத்த காணொலியாக நம்ம கட்டிங்குள்ளே போகலாம். தொடர்ந்து அப்படியே இதில் நம்ம தையல் துறையில் செய்யறதுல பயணிங்க, அப்படியே அடுத்ததில் பார்க்கலாம். இப்போ இந்த அளவுகளை வந்து என்னென்ன அளவுகள் எது எப்படி நம்ம வந்து பிரித்தோம் அப்படிங்கிறத ஒரு ஷார்ட்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துக்குள்ள உங்களுக்கு ஈஸியாக நான் சொல்லி கொடுத்துட்றேன். வாங்க பார்க்கலாம். பாருங்க, இப்போ இந்த அளவுகளை வந்து நம்ம வந்து இப்போ பார்த்துடலாம். என்னென்ன அளவுகள் அப்படின்னு பார்ப்போம். உயரம் வந்து பதினாலு, ஷோல்டர் வந்து பதினாலரை. சரியா? உயரம் பதினாலு, ஷோல்டர் பதினாலரை, மேல்பாடி முப்பத்தி ரெண்டு, நடுபாடி முப்பத்தி ரெண்டரை. அளவு சின்ன அளவு தான், நார்மலான அளவு தான். கீழ்பாடி அளவு இருபத்தி அஞ்சரை. ஆனால் நான் வந்து இது வந்து பர்ச்சேஸ் கட்டுறதுனால நான் கீழ்பாடி அளவை நான் இன்ட்டு போட்டேன், வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதே வந்து யோ இதே அளவில் யோக்கு வச்ச ப்ளவுஸ் தைக்கிற மாதிரி இருந்ததுன்னா நம்ம அப்போ அந்த கீழ்பாடி கணக்கு கொண்டு வந்துருவோம். இப்போ இடுப்பளவு இது, அதுக்கப்புறம் இடுப்பளவு இருபத்தி அஞ்சரை, எடுத்த அளவு நம்ம அப்படியே வைப்போம். இப்போ மேல்பாடி இதுல இருந்து இந்த உயரத்துல இருந்து அப்படி இப்படி பார்த்துட்டு வந்துருவோம். உயரம் பதினாலு நம்ம எடுத்த அளவு அப்படியே வைக்க போறோம். அதே மாதிரி ஷோல்டர் வந்து பதினாலரை எடுத்த அளவு, அதில் எவ்வளோ மைனஸ் பண்ண போறோம் அப்படின்னா இவருங்க ஃப்ரண்ட் நெக்கு பேக் நெக்கு மூணு இன்ச்சு தான், மூணு மூணு, இது மூணு இன்ச்சு, இது மூணு இன்ச்சு. சரியா? ஃப்ரண்ட்டும் மூணு, பேக்கு மூணு. இது வந்து உயரத்தில் போட் நெக்குன்றதுனால அப்போ அதில் பாதி எவ்வளவு ஒன்றரை, அந்த ஒன்றரை இன்ச்சை மைனஸ் பண்ணால் பதிமூணு. ஓகேவா? பதினாலரையில் ஒன்றரை இன்ச்சு மைனஸ் பண்ணால் பதிமூணு.
இந்த பதிமூணுல கூடுதலாக ஒரு அரை இன்ச்சு நான் மைனஸ் பண்ணி பன்னெண்டரையா வச்சிருக்கேன். எதுக்காக இந்த கூடுதலாக ஒரு அரை இன்ச்சு மைனஸ் பண்ணோம் அப்படின்னா, இந்த மேல்படி அளவு இருந்தது பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறுல இருந்து நாற்பத்தி நாலு வரைக்கும் இருந்ததுன்னா நமக்கு இந்த பதிமூணு போதும். அதாவது இந்த ஒரு ஒன்றரை இன்ச்சு மட்டும் மைனஸ் பண்ண பார்த்தீங்களா, அந்த ஒரு வழிமுறை போதும். இது அளவு ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால அளவு வந்து முப்பத்தி ஆறுக்கு கீழே இருக்கும் பொழுது ஒரு கணக்கும், முப்பத்தி ஆ நாற்பத்தி நாலுக்கு மேலே இருக்கும்போது ஒரு கணக்கு போட வேண்டிய தேவை வருது. ஏன்னா இதெல்லாம் வந்து நார்மலான ஒரு அளவுகள், ரெகுலராக வர அளவு, நார்மல் அளவு. சின்ன அளவுகள் வரும்பொழுதும் ரொம்ப பெரிய அளவு வரும்பொழுதும் கூடுதலான கவனம் செலுத்த வேண்டிய தேவை இருக்கு. அப்படி கூடுதல் கவனம் செலுத்தும் பொழுதுதான் நம்ம அப்ப கூடுதலா வந்து இந்த அரை இன்ச்சு மைனஸ் பண்ண வேண்டிய தேவை வருது. ஓகேவா? அப்ப எப்படின்னா முப்பத்தாறுல இருந்து முப்பத்தி ரெண்டு வரைக்கும் பார்க்கும்பொழுது நாலு இன்ச்சு வந்து குறையிறது இல்லையா? ஒரு இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட்டுக்கு விகிதத்துல கூடுதலா நம்ம மைனஸ் பண்றோம். இந்த பதிமூணு வைக்காம குறைக்கிறோம், இன்னும் அந்த பதிமூணை குறைக்கிறோம். இந்த பதிமூணு சொல்ற பதினாறுல இருந்து இப்போ ஒன்றரை மைனஸ் பண்ணி பதிமூணா வச்சோம். இந்த பதிமூணு அப்படியே வைக்கலாமா இல்ல இன்னும் குறைக்கலாமா அப்படின்னு பார்க்கும் பொழுது எவ்வளவு பாடி அளவு குறையுதோ ஒரு இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் விகிதத்துல குறைச்சு இந்த அரை இன்ச்சை குறைச்சு பன்னெண்டரையா வைக்கிறோம். இப்ப இந்த பன்னெண்டரை தான் ரெடி ஷோல்டர். ஓகேவா? ரெடி ஷோல்டர் பன்னெண்டரை. அப்ப இந்த பன்னெண்டரைல முடிவு பண்ணிட்டு அதுக்கப்புறம் அப்படியே இங்க வரணும். நெக்கோட அகலம் பார்த்தீங்கன்னா ஏ இருக்குல்ல, ஒன்பது இன்ச்சு வைக்கிறோம். ஏன்னா இது போட் நெக்கு அப்படிங்கிறதுனால ஒன்பது இன்ச்சு வைக்கிறோம். இந்த ஒன்பது இன்ச்சுல வச்சுட்டோம்னா மீதி எவ்வளவு இருக்கு, ஒன்பது வந்துருச்சுன்னா மீதி வந்து மூன்றரை இன்ச்சு இருக்கு. இந்த பன்னெண்டுல ஒன்பதை கழிச்சிட்டோம் அப்படின்னா மூன்றரை இன்ச்சு இருக்கு. அந்த மூன்றரை இன்ச்சை ஒன்னே முக்கால் ஒன்னே முக்கால் ரெண்டா பிரிக்கிறோம். அதுதான் சின்ன ஷோல்டர். அது ஆட்டோமேட்டிக்கா வரும். அந்த ஸ்மால் ஷோல்டர்ன்றது ஆட்டோமேட்டிக்கா வரும். கஸ்டமர் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி கேட்டாங்க அப்படின்னா ஒன்றரை இன்ச்சு வைங்க அப்படின்னாங்கன்னா இன்னும் நம்ம வந்து அரை இன்ச்சை இதுல மூன்று குறைப்போம். அப்ப என்ன செய்வோம்னா இந்த ஏ வந்து ஒன்பதுல இருந்து ஒன்பதரையா மாத்துவோம். ஏ வந்து ஒன்பதாயிரம் வைக்கும்போது அப்ப என்ன ஆகும்னா நமக்கு மூணு இன்ச்சா வரும். சில மீதி வந்து பன்னெண்டரைல ஒன்பதாயிரம் போச்சுன்னா மீதி மூணு வரும், ஒன்றரை ஒன்றரை அப்படி வச்சிருவோம். அது கஸ்டமர்ஸ் குறிப்பிட்டு சொல்லும் பொழுது, ஏன்னா நெக்கோட அகலம் அவங்களுக்கு அதிகமாக தேவை, எனக்கு இந்த ஷோல்டர் வந்து இவ்வளவு சின்னதாக இருந்தால் போதும் அப்படின்னு ஒரு குறிப்பிட்டு சொல்லிட்டாங்க அப்படின்னா நம்ம அந்த கவனம் செலுத்தி அந்த இடத்துல மட்டும் மாத்திக்கிறோம். இல்லைன்னா நம்ம நம்ம இப்போ போட்ட கணக்கு சூப்பராக கரெக்டாக வந்துடும். அவங்க எந்த இதுவும் சொல்ல மாட்டாங்க. ஓகேவா? ரைட்டு. இப்போ இந்த ரெண்டுமே நம்ம பார்த்துட்டோம். கழுத்து இந்த ஃப்ரண்ட் மூணு அப்படியே பேக் மூணு அப்படியே தான் வச்சிருவோம். இந்த ஏ இது வச்சிருவோம். இது முடிஞ்சுது. இப்போ ஷோல்டரு உயரம் ஷோல்டர் முடிஞ்சிருச்சு. அப்படியே ஸ்லீவை பார்த்துட்டு இப்போ அப்படியே பாடிக்கு வந்துடலாம். ஸ்லீவ்ல பார்த்தீங்கன்னா கை உயரம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லீவோட உயரம் லென்த் இருக்கு இல்லையா, ஒன்பதரை. முழங்கை சுற்றளவு பைசெப்ஸ் இந்த எண்டு இருக்கு இல்லையா, சுற்றளவு இருக்கு பாருங்க, அந்த முழங்கை சுற்றளவு பார்த்தீங்கன்னா பத்து. பைசெப்ஸ் அளவு இருக்கு இல்லையா, அடங்கி சுற்றளவு அது பார்த்தீங்கன்னா இதை வந்து இப்போ கஃப்னு கூட சொல்றாங்க. இப்போ வந்து இந்த பத்து இன்ச்சு இருக்கு இல்லையா, அது வந்து கஃப்னு கூட சொல்றாங்க இந்த எண்டு பகுதி. அப்போ அங்க வந்து அந்த முழங்கை சுற்றளவை வந்து பத்து. அடுத்தது அடுங்கி சுற்றளவுன்னு இந்த இடம் வருது. இது வந்து நம்ம பைசெப்ஸ் ரவுண்டுன்னு சொல்றோம். அந்த அடுங்கி சுற்றளவு வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றரை ப்ளஸ் அரை வைப்போம். அங்க மட்டும் கொஞ்சம் பிடிக்குது, பிடிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுனால அதை வந்து அரை இன்ச்சு நம்ம அதுக்கு என்ன விஷயன்றது நம்ம தெளிவாக பேசியிருக்கோம். அதனால அரை இன்ச்சு கூட வச்சிருக்கோம். ஆண்தோல் அளவு எடுத்த அளவு அப்படியே வைப்போம் பதினஞ்சு. கை அளவு பார்த்துட்டோம்.
இதுல பாருங்க, மேல்பாடி அளவு முப்பத்தி ரெண்டு. இதுல வந்து நம்ம பிளஸ் எவ்வளவு வைக்கிறோம்? ரெண்டு இன்ச்சு இதுல பிளஸ் வைக்கிறோம். எதனால ரெண்டு இன்ச்சு பிளஸ் வைக்கிறோம் அப்படின்னா நெக்கோட அளவு வந்து ரொம்ப மேல இருக்கு, விரிவு தன்மை இதுல கம்மியா இருக்கும். அப்ப நெக்கு வந்து ஆழமா இருந்ததுன்னா நம்ம வந்து விரிவு தன்மை வரும். அப்ப நம்ம வந்து ரெண்டு இன்ச்சு மைனஸ் பிளஸ் பண்ண மாட்டோம், சேமா கூட வைப்போம். எப்பன்னா எட்டு இன்ச்சு எட்டரை இன்ச்சு நெக்கு ஒன்பது இன்ச்சு நெக்கெல்லாம் இருக்கும் பொழுது, எட்டுல இருந்து ஒன்பதுக்குள்ள வரும் பொழுது அப்புறம் நம்ம எடுத்த அளவு அப்படியே வைப்போம். அதை விட நெக்கு அதிகமாக கூடும் பொழுது மைனஸ் பண்ணுவோம். ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னா பேக் நெக் ரெண்டு தான் மூணு தான் இருக்கனால ஹையா இருக்கு பாத்தீங்களா. போட் நெக்னா ஹையா இருக்கு. இதெல்லாம் நம்ம கவனிக்க வேண்டிய இடம். இந்த போட் நெக் வெட்டும் பொழுது இதை நீங்க முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயங்கள். அப்போ பிளஸ் ரெண்டு இன்ச்சு இதுல ஆட் பண்ணி ஆகணும் அப்பர் செஸ்ட்ல. சரி, அப்புறம் நடுப்பாடி மிடில் செஸ்ட், மிடில் செஸ்ட் வந்து முப்பத்தி ரெண்டரை எடுத்திருக்கோம். மேல்படி அளவு முப்பத்தி ரெண்டு, மிடில் செஸ்ட் வந்து நடுப்படி அளவு முப்பத்தி ரெண்டரை. பிளஸ் ஒன்று ஆட் பண்ணிட்டு முப்பத்தி மூன்றையா நம்ம வைக்கிறோம். முப்பத்தி மூன்றரை அப்படின்றது நான் இங்க வந்து இன்னொரு மூணு போடாம விட்டுருக்கேன், மூன்றரை மட்டும் எழுதிருக்கேன். முப்பத்தி மூன்றரை, முப்பத்தி நாலு வந்து மேல்பாடி, நடுப்படி வந்து முப்பத்தி மூன்றரை. ஓகேவா? இந்த அரை இன்ச்சு சேர்த்து வச்சு இடுப்பளவு இருபத்தஞ்சு, இவ்வளவுதான். இப்போ இதுல நம்ம டாட் கணக்கீடு இதெல்லாம் ரொம்ப எல்லாம் போடல. இந்த டாட் கணக்கீடு வந்து நம்ம கட்டிங் பண்ணும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா அதுல காமிக்கிறத நம்ம அப்படியே வைக்க போறோம். ஏன்னா பிரின்சஸ் கட்டு போது பிரின்சஸ் கட்டில் நம்ம ஆமுல் டாட் எவ்வளவு வைக்க போறோம், ஆமுல் டாட் கூட வச்சோம்னா கீழ் டாட் குறையும், கீழ் டாட் அதிகமாக வச்சோம்னா ஆமுல் டாட் குறையும். அது எல்லாமே நம்ம அப்படியே அதுல பேலன்ஸ் பண்ணி எப்படி அதுல வந்து இந்த அளவுக்கு எப்படி அதுல அமையுமோ, ஏன்னா இதுல கீழ்பாடி வரல, அதனால இடுப்பு அளவு தான் நம்ம வைக்கிறோம். இடுப்பு அளவு, மேல்படி அளவு, நடுப்படி அளவு எதுவும் மாறக்கூடாது. அதோட மீதி பாகத்தை நம்ம ப்ரீட்டா கொடுத்து அதுல வந்து நம்ம கொடுத்துட போறோம். சரியா? அதை தான் நம்ம வந்து எத்தனை எவ்வளவு வந்து அந்த டாட் கணக்கிட்டு நம்ம கொடுக்க போறோம், அந்த டாட்டுக்கான கணக்கீடுலாம் அதுலயே வந்து காமிச்சு எவ்வளவு வருதுன்றது நம்ம பார்த்துக்கிடுவோம். ஏன்னா ஷோல்டர் மைனஸும் இதுல கம்மி தான். நம்ம ஷோல்டர் மைனஸும் ரொம்ப அதிகமாக பண்ணல, ஒன்றரை இருந்து ரெண்டு இன்ச்சு தான் ஷோல்டர் மைனஸும் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி நடுப்பாடிக்கும் மேல்பாடிக்கும் வித்தியாசம் ரொம்பவும் இல்லை, அரை இன்ச்சு தான் வித்தியாசம் இருக்கு. அப்போ நம்ம இடுப்பளவுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு இன்ச்சு வித்தியாசம், ஏழு இன்ச்சு வித்தியாசம் இருக்கு. அப்போ ரொம்ப வந்து இப்போ ரொம்ப ரொம்ப முரண்பாடான அளவெல்லாம் இல்லை அது. ஓகேவா? ஆனா விகிதாச்சார கணக்கெல்லாம் பார்த்து சொன்னோம்னா கணக்குலாம் வராது. இந்த விகிதாச்சார கணக்குக்கு மிஞ்சின மீறிய அளவுகள் தான் இது. ஏன்னா நிறைய பேருக்கு விகிதாச்சார கணக்குன்றது இந்த முப்பத்தாறு டு நாற்பத்தி நாலுக்குள்ள ஓரளவுக்கு சரியா வரும். ஆனா இந்த சின்ன அளவுகள் பெரிய அளவு நம்ம நிறைய பார்த்திருக்கோம், எதுவுமே அந்த விகிதாச்சார கணக்குல மேட்ச் ஆகல, செட் ஆகல. அப்படின் போது இப்ப இதுலயே நான் பாருங்களேன், முப்பத்தி ரெண்டு மேல்படி அளவு ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், முப்பத்தி ரெண்டு. இப்ப இது முப்பத்தி ரெண்டுனா எவ்வளவு இருக்கணும், எவ்வளவு அளவு இருக்கணும் அப்படின்னா நம்ம பார்ப்போம்ல. இதுல எவ்வளவு அளவு இருக்குது, முப்பத்தி ரெண்டு. முப்பத்தி ரெண்டுனா வந்து முப்பத்தி ரெண்டை நம்ம வந்து இப்ப ரெண்டா பிரிச்சோம் அப்படின்னா எவ்வளவு, பதினாறு. ஆனா ஆம்பளை அளவு பதினாறுல இருந்து ரெண்டு இன்ச்சு குறையணும். ஆனா பதினஞ்சு பதினாலு இருக்கணும். இங்க எவ்வளவு இருக்கு, பதினஞ்சு இருக்கு, ஒரு இன்ச்சு கூடவா இருக்கு. இப்ப பதினஞ்சுல இருந்து ரெண்டு இன்ச்சு சோல்டர் குறையணும். அப்ப பதினஞ்சு இருந்துன்னா பதிமூணு இருக்கணும். ஆனா பதினாலு இருக்கு, அரை இன்ச்சு தான் குறைவா இருக்கு. அப்ப அந்த விகிதாச்சார கணக்கு இதுல மேட்ச் ஆகல. அப்புறம் நம்ம வந்து எடுத்துட்டோம். யாருக்கு எடுத்தோம், இந்த உடம்பு இந்த இவங்களுக்கு எடுத்திருக்கோம். இவங்களோட உடல் அளவு அமைப்பு என்ன, இவங்களோட உடல் வாகு என்ன, இவங்களுக்கு நம்ம கட் பண்ண போறோம், இவ்வளவுதான். அப்ப இவங்களோட அளவுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்றோம். அளவு சின்னதா இருக்கும் போது பெரிய அளவா இருக்கும்போது சோல்டர் ஏன் கூடுதலா மைனஸ் பண்ணோம் அப்படின்னா நெக்கோட அளவை வந்து நம்ம வந்து எப்பயுமே ஒரு கணக்குல கொண்டு வந்திருக்கோம். ஒன்பது இன்ச்சு நெக்கு, நாற்பது இன்ச்சு பாடி. அவங்களுக்கான ஒன்பது, அந்த நாற்பது இன்ச்சு பாடிக்கு ஒன்பது இன்ச்சு நெக்கு ஒரு அளவு. அதே ஒன்பது இன்ச்சு நெக்கு முப்பது இன்ச்சு பாடி அளவு, பெரிய பெரிய நெக்கு மாதிரியான ஒரு அமைப்பு, பெரிய நெக்கு தான் அது பார்க்கும்போது. சரி, அதே ஒன்பது இன்ச்சு நெக்கு ஐம்பது இன்ச்சு பாடி, சின்ன நெக்கு பார்க்கும் பொழுது போட்டிருந்தாங்கன்னா அப்ப எப்படி இதை நம்ம இதை தான் நம்ம உணர்ந்து அனுபவ பாடமா செய்யற விஷயங்கள். இதெல்லாம் யாரும் சொல்லி கொடுத்து வர்றது இல்லை. இது இது வந்து அனுபவத்துல வந்து வர்றது. அதுக்கப்புறம் அந்த அனுபவ பாடத்தை நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன், ஓகேவா? அப்ப எப்படி நாற்பது இன்ச்சுக்கு அந்த ஒன்பது இன்ச்சு சரியா இருக்கு, ஆனா முப்பது இன்ச்சுக்கு அந்த ஒன்பது இன்ச்சு நெக்கு பெருசா இருக்கு. அதே ஐம்பது இன்ச்சு பாடிக்கு அந்த ஒன்பது இன்ச்சு நெக்கு சின்னதா இருக்கு. இதுதான் யதார்த்தமான விஷயம். ஏன்னா அவங்க உடல் அமைப்பு பெரிய அளவுல வரும்பொழுது ஒன்பது இன்ச்சு சின்ன நெக்கு தான். மீடியமான சரியான உடல் அமைப்பு இருக்கிறவங்களுக்கு அது சரியான நெக்கு வைக்கும்போது அது சரியா இருக்கும். சின்ன அளவுக்கு அந்த ஒன்பது இன்ச்சு நெக்கு வைக்கும்போது அது பெருசா தான் இருக்கும். இப்ப இதை தான் நம்ம உள்வாங்கிக்கிட்டு இது மாதிரியான விஷயங்கள் தான் எல்லாத்துலயுமே பார்க்கணும். நம்ம இந்த சின்ன அளவு வரும்போது எல்லா விஷயத்துக்குமே நம்ம பார்த்து பார்த்து சின்ன அளவு பெரிய அளவு எந்த அளவா இருந்தாலும் சரி அவங்களோட அளவுக்கு தகுந்த மாதிரி நம்ம சரியா கொண்டு வந்துடணும். சின்ன பிள்ளைங்கள்ல இருந்து ஆரம்பிச்சு பெரியவங்க வயசானவங்க இருந்தாலும் பெரிய உடம்பா இருந்தாலும் சுத்தளவு ரொம்ப பல்கா இருந்தாலும் ரொம்ப ஹைட் வெயிட்டா இருந்தாலும் சரி எல்லாருக்குமே நம்ம பர்ஃபெக்டா செஞ்சு கொடுக்கணும். அப்ப அதை தான் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு விஷயமா நம்ம கொண்டு வந்துட்டு இருக்கோம். இதை ஈஸியா நிப்பிள் பாயிண்ட் ஹைட் மட்டும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஒன்பதரை இன்ச்சு பாயிண்டோட அளவு நான் கையில கட்டிங் எங்கிட்ட கையில ரெடியா இருக்கு. பாயிண்ட் பாயிண்ட் ஹைட் வந்து ஒன்பதரை பாருங்க, ஒன்பதரை பிளஸ் இதையே இதுலயே நீங்க கவனிங்க, இந்த ஒன்பதரை இன்ச்சுக்கு வந்து நடுப்பாடி அளவு எவ்வளவு இருக்கணும். நம்ம அண்ணன் மாருங்க முன்னோர்கள் சொல்ற விஷயங்கள் இந்த விகிதாச்சார கணக்குகள்ல வந்து சொல்றவங்க எவ்வளவு இருக்கணும். ஒன்பது இன்ச்சுனாலே முப்பத்தாறு இன்ச்சு வரணும். முப்பத்தெட்டு இன்ச்சு பாடிக்கு தான் இந்த ஒன்பதரை வரணும். இவங்க ஒன்பது இன்ச்சுன்றதால இவங்க பாடி அளவு முப்பத்தெட்டா வச்சிடலாமா? <laughs> வைக்கக்கூடாது இல்லையா? சரி, அப்ப முப்பத்தி ரெண்டரை அப்படிங்கிறதுனால இதை வந்து எட்டா வச்சிடலாமா? முப்பத்தி ரெண்டுனா எட்டு, ஆஹ் எட்டு கால், எட்டு ஒரு புள்ளி எட்டே கால் கூட வைங்களேன். எட்டே காலுக்கும் ஒன்பதரைக்கு எங்க இருக்கு? கிட்டத்தட்ட ஒன்னே கால் இன்ச்சு வித்தியாசம் இருக்கு. சரியா? இதுல வந்து எடுத்த அளவு இது நம்ம மாத்த மாட்டோம். இந்த விகிதாச்சார கணக்கை நம்ம அப்படியே ஓரமா வச்சிருவோம். படிச்சு பார்த்துட்டு அதை அப்படியே வச்சுட்டு நம்மளோட அனுபவ பாடத்துக்குள்ள வந்துருவோம். ஆனா இது எனக்கு தெரியும், அந்த விகிதாச்சார கணக்கு, அந்த விகிதாச்சாரத்துல படிச்சு பாத்தீங்களா தெரியுமா? விகிதாச்சாரம் என்னன்னு தெரியுமா அப்படின்னு கேட்பாங்கல்ல. ஆமா தெரியும், அது வந்து இதுக்கு செட் ஆகாது, நான் பார்த்திருக்கேன், எனக்கு அது விவரம் விவரம் தெரியும், அது யாருக்கு தேவையோ அப்படி பயன்படுத்திக்கலாம், எப்ப தேவையோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். அது இப்போ இவங்களுக்கு இந்த உடல் அமைப்புக்கு இவங்களோட உடல் இந்த இந்த பிள்ளைங்களுக்கு இந்த குழந்தைக்கு இந்த பிள்ளைக்கு செட் ஆகல, இந்த அம்மாவுக்கு இந்த அக்காவுக்கு இது செட் ஆகல. அப்ப நம்ம யாருக்கு வேணுமோ எப்படி வேணுமோ அவங்களுக்கு நம்ம தைச்சு கொடுக்க தான் நம்ம டெய்லர் தையல் கலைய பழைய வச்சிருக்கோம். நம்ம தையல் கலைஞரா இருக்கிறதே அவங்களுக்காக தான். நம்ம அப்ப அவங்களோட அமைப்பு உடல் அமைப்புக்கு தகுந்த மாதிரி சரியா தைச்சு கொடுத்துருவோம்.
இப்போ பாயத்தில் போக ஆரம்பிச்சிட்டோம்னா நம்ம ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒருத்தவங்களுக்குமே தச்சு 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 அவங்களோட அளவு நுணுக்கங்களை நம்ம கற்றுக்கிட்டு கற்றுக்கிட்டு அந்த ஒரு ஒருத்தருக்கும் எப்படிலாம் செஞ்சு கொடுத்தோமோ நிறைய பேருக்கு நம்ம தச்சு கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். நிறைய சகோதரி அக்கா அக்காமார்கள் அண்ணன் இது அக்காங்களுக்கும் தங்கச்சிமார்களுக்கும் தச்சு கொடுத்து நம்ம நல்ல பேர் எடுத்து நம்ம மேம்பட்டு மேம்பட்டு வந்துடலாம். பொருளா பொருளாதாரத்தையும் சரி நம்மளுடைய கலையும் சரி வளர்த்து நம்ம திறமையாக வந்துடலாம். தொடர்ந்து நம்ம தையல் துறை சேனலில் பயணிக்கலாம். அடுத்தது கட்டிங் பார்க்கலாம். நன்றி.